P G T R B Compulsory Tamil Language Eligibility Test பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். யூனிட் ஃபோரில் பெருமாள் திருமொழி அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெருமாள் திருமொழி எழுதுனது யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார் ஆழ்வார்களில் ஒருத்தர் குலசேகர ஆழ்வார். பன்னெண்டு ஆழ்வார்கள் மொத்தம், அதில் ஒருத்தர் தான் குலசேகர ஆழ்வார். அவர் எழுதின பெருமாள் திருமொழி, அவர் எழுதின பாடல் நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. மருத்துவர் வந்து உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது வந்து நன்மைக்கு அப்படின்னு சொல்லி உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பார். அதே மாதிரி வித்துவ கோட்டில், இது ரொம்ப முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாள் திருமொழி, பெருமாளை பற்றி பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார், குலசேகர பெருமாள் குளத்தில் சேகரிச்சாரு வித்தையை காட்டி, வித்து வித்துவ கோட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக வித்துவ கோட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அன்னையே, அதுபோன்று நீ உனது விளையாட்டால நீங்காத துன்பத்தை எனக்கு தந்தாலும் உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்பொழுதும் எதிர்பார்த்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, மருத்துவர் வந்து உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி நோயாளி உணர்றாங்க இல்லைங்களா. அந்த நோயாளி வந்து மருத்துவரை நேசிப்பார். அந்த மாதிரி வித்துவ கோட்டில் இருக்க எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த அன்னை வந்து நீ வந்து எனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அது வந்து விளையாட்டா எனக்கு கொடுத்த மாதிரி உன் அடியவனாகிய நான் உன் அருளையே எப்போதும் நான் எதிர்பார்த்து வாழ்கின்றேன் அப்படின்னு சொல்லி பெருமாளை சொல்றாரு. அன்னையே அப்படின்னு இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, பெருமாளை அன்னையா நினைச்சு சொல்றாரு, பாடுறாரு குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி நூல் குறிப்பு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல ஐந்தாவதா வைக்கப்பட்டுள்ள இந்த திருமொழி தான் பெருமாள் திருமொழி. இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆழ்வார்கள் எழுதிய அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதுல ஐந்தாவதா இருக்கக்கூடியது தான் இந்த பெருமாள் திருமொழி. இதனுடைய ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் மொத்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நூற்றி அஞ்சுன்னு இருக்கிறனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வித்துவ கோட்டம்மா என குலசேகர ஆழ்வார் பாடியது வித்துவ கோட்டில் உள்ள உய்ய வந்த பெருமாளை அன்னையாக உருவகப்படுத்தி பாடியுள்ளார். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. வித்துவ கோட்டம்மா அப்படின்னு சொல்லி குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறாரு. அம்மான்றதுனால எந்த தெய்வத்தை பாடியிருக்கிறாரு அப்படின்றத கேட்பாங்க. வித்துவ கோட்டில் இருக்கக்கூடிய உய்ய வந்த பெருமாள் தான் அவர் அன்னையா நினைச்சு அதையே அவரையே பெருமாளையே அன்னையா நினைச்சு இவர் உருவகப்படுத்தி பாடியிருக்கிறாரு. அந்த கடவுள் பேரு, அதாவது வித் வித்துவ கோட்டில் இருக்கக்கூடிய அந்த கடவுள் பேரு உய்ய வந்த பெருமாள். உய்ய வந்த பெருமாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாடல் ஒரு முறை சும்மா நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம என்னன்றது காதில் கேட்டுக்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. பாசுர எண் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா சுடினும் அப்படின்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம்னா விளையாட்டு, மாயக்கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, விளையாட்டு.
விளையாடுறவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விளையாட்டு. இலக்கண குறிப்பு அறுத்து, அறுத்துனா வினை எச்சம், அறுத்து நின்றான் அப்படி வரும். ஸோ அப்போ அறுத்து அப்படின்றது வினை வந்து தனித்து நிற்கிறதுனால ஒரு எச்சமாக நிற்கிறதுனால வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மீளா துயர், மீளா ஆ வருது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆளா உனதருளி, அதுவும் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் தான். ஆளா ஆ வருது இல்லைங்களா, அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இலக்கண குறிப்பு எல்லாமே நம்ம ஒரு முறை பார்க்கலாம், போர்டில் நான் உங்களுக்கு நடத்துகிறேன். அந்த வித்துவக்கோடு அப்படின்னு சொல்லி ஒன்று படித்தோம் இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்துடலாம். வித்துவக்கோடு அப்படின்றது கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்காடு அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் வித்துவக்கோடு. அந்த வித்துவக்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் பெயர் வந்து உய்ய வந்த பெருமாள். இது முக்கியமான கேள்வி. வித்துவக்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் பெயர் என்னன்னா உய்ய வந்த பெருமாள். அந்த உய்ய வந்த பெருமாளை தான் அன்னையா உருவகப்படுத்தி குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த உய்ய வந்த பெருமாளை அன்னையா உருவகப்படுத்தி இந்த பாடலை பாடியுள்ளார். ஸோ இதில் என்ன கருத்து நம்ம எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு அறிவியல் உண்மை வந்து மறைந்திருக்குது. அதுக்கு தான் இதில் இந்த பாடல் நம்ம கொடுத்துருக்காங்க. மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே என்ற அறிவியல் கருத்தை கூறும் பாடல் வந்து குலசேகர ஆழ்வார் இயற்றிய இந்த பெருமாள் திருமொழியில் உள்ளது. அப்பயே வந்து அந்த மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த பாடல் மூலியமா. அதான் எட்டாம் நூற்றாண்டுலேயே இது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது இந்த பாடல் மூலியமா. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, அதையும் பார்த்துருங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது நீங்க என்ன ஆன்சர் நினைக்கிறீங்களோ அந்த நாலு ஆப்ஷன்ல ஒரு ஆன்சரை, கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணி எழுதிடுங்க. அப்புறமா ஆன்சரை பாருங்க. சரியா இருந்தால் டிக் போட்டுக்கோங்க, தவறாக இருந்தால் பக்கத்தில் எழுதுங்க. அந்த ஆன்சரை, சரியான ஆன்சரை எழுதுங்க. எழுதுங்க. எழுதுனீங்கன்னா தான் நீங்கள் கண்ணில் பார்க்குறது, காதில் கேட்கறது, கையில் எழுதுறது, இது மூணும் உங்களுக்கு மனசில் பதியும். இந்த பாடத்தில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் சரியாக எழுத முடியும். கடைசியாக உங்களுக்கு எத்தனை ரைட் அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் போடுங்க. அது உங்களுடைய மனசு திருப்திக்காக. ஒன்று, உனதருளே பார்ப்பன் அடியேனே யாரிடம் யார் கூறியது? ஸோ நமக்கு தெரியும், இறைவன்கிட்ட குலசேகர ஆழ்வார் சொன்னதான் இந்த அடி, பாடல் அடி கடைசியாக இந்த அடியோடு தான் முடிஞ்சிருக்கும். இரண்டு, பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் நூற்றி ஐந்து. ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நூற்றி ஐந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்று, வித்துவக்கோடு என்னும் ஊர் டேஸ் மாநிலத்தில் டேஸ் மாவட்டத்தில் உள்ளது. ஸோ இந்த வித்துவக்கோடு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலக்காடு அந்த மாவட்டத்தில் இருக்குது. நான்கு, குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டில் உள்ள இறைவனை உய்ய வந்த பெருமாளை டேஸ் உருவகப்படுத்தி பாடுகிறார்.
குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா வித்துவக்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை, அதாவது உய்ய வந்த பெருமாளை அன்னையா நினைச்சி பாடுறாரு. ஆறு, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்னும் அடிகளில் இடம்பெற்றுள்ள நயம். இதில் பாருங்க, இந்த வாளால் மாளாத இரண்டாவது எழுத்து லா லா இருக்கு இல்லைங்களா? இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து எதுகை அப்படின்னு சொல்லி பேர். ஏழு, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் திருமொழியாக உள்ளது பெருமாள் திருமொழி. அது வந்து எந்த எத்தனையாவது திருமொழி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் திருமொழி. அதான் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் திருமொழியாக இருக்குது. எட்டு, பெருமாள் திருமொழியை பாடியவர். அது பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். அவர் தான் வந்து பெருமாள் திருமொழியை பாடினவர். ஒன்பது, குலசேகர ஆழ்வாரின் காலம் டேஸ் நூற்றாண்டு. எட்டாம் நூற்றாண்டு. எட்டாம் நூற்றாண்டு தான் குலசேகர ஆழ்வாரினுடைய காலம். பத்து, மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்னும் அடிகளில் மாயம் என்பதன் பொருள். நம்ம பார்த்தோம், மாயம்னா விளையாட்டு. இப்போதான் பார்த்தோம், மாயம்னா விளையாட்டு. பதினொன்று, காதல் நோயாளன் போன்றவர். குலசேகர ஆழ்வார் தான். அவர் தான் வந்து நோயாளன் போல இருக்கிற நான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து குலசேகர ஆழ்வார். பன்னிரெண்டு, மருத்துவன் போன்றவர். அது வந்து வித்துவக்கோட்டு இறைவன், அதாவது வந்து வித்துவக்கோட்டு இறைவன் பெருமாள், அவர் தான் வந்து அன்னையா நினைச்சி அவர் மருத்துவன் போன்றவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதிமூன்று, நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேன் என்றவர்.
அப்படி சொன்னவர் குலசேகர ஆழ்வார். இது நமக்கு ஈஸியாக இருக்கும் கேட்கறதுக்கு, குலசேகர ஆழ்வார் தான் ஆன்சர் அப்படின்னு. ஆனால் எக்ஸாமில் அவங்க கன்ஃபியூஸ் பண்ணி கேட்பாங்க கொஸ்டின், அப்போ நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இந்த வார்த்தை வந்தால், இந்த இந்த பார்ப்பன் அடியேன் அப்படின்னு வந்தால் குலசேகர ஆழ்வார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினான்கு, மாயத்தால் மீளா துயர் தருபவர் டேஸ். வித்துவக்கோட்டு இறைவன் தான் ஒரு மீளா துயல் துயரத்தை தர்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு குலசேகர ஆழ்வார். ஸோ வித்துவக்கோட்டு இறைவன். பதினைந்து, வாளால் அறுத்து சுடுபவர் டேஸ். வாளால் இருக்கிற ஒரு மருத்துவர், அது நமக்கு தெரியும். வாளால் அவர் தான் மருத்துவர் தான் அறுத்து அறுவை சிகிச்சை செய்கிறாரு மருத்துவர். பதினாறு, சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அறிவியல் கருத்துக்கள் நிறைந்துள்ளன, அதான் சரியான ஆன்சர். பதினேழு, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் போல் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் இவ்வடியில் அமைந்த அடி எதுகை சொற்கள். இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது எதுகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வாளால் மாளாத லா லா, ஸோ வந்து ரெண்டும் ஒன்றி வர்றதுனால இதுதான் வந்து ஆன்சர். பதினெட்டு, வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் இவ்வடிகளில் அமைந்த முரண் சொற்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மருத்துவன் நோயாளன், மருத்துவர் நோயாளி, இவங்க வந்து இது வந்து முரண், அதனால வந்து மருத்துவன் நோயாளன் ஆன்சர். ஸோ மொத்தம் பதினெட்டு கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது உங்களுக்கு ஒரு தைரியத்துக்காக. இந்த ஆண்டே ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும், அதுக்கு வாழ்த்துகள். அதுக்கு கடுமையாக உழைக்கணும், கடுமையாக படிக்கணும். ஒரு மணி நேரம் தமிழ் அல்லது நம்ம வீடியோ கொஞ்ச நேரம் பார்த்தா கூட போதும். ஒரு மணி நேரம் சைக்காலஜி, ஏழு எட்டு மணி நேரம் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் நீங்கள் படித்து பாஸ் பண்ணணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், எந்த டவுட்டும் கிடையாது. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.